இயேசுவின் இனிய நாமத்தில் பிரேயர் மினிஸ்ட்ரி வழங்கும் பரலோக சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இப்பொழுதும் சகோதரர் ரஞ்சன் தேவதாஸ் அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தி வழங்குவார்கள்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. மீண்டும் உங்களை இந்த டிவி நிகழ்ச்சியின் மூலமாய் சந்திப்பதில் பேரானந்தம் அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் தேவன் நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை முடிசூட்டி நடத்தி வருகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு நான் ஜெபித்து வருகிறேன். நீங்களும் எங்களுக்காகவும் நம்முடைய பிரேயர் மினிஸ்ட்ரி ஊழியத்துக்காகவும் ஜெபிக்க மறக்காதீங்க. இந்த நாளிலும் நான் இந்த டிவி நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த போது ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையை உங்கள் மத்தியில் நான் பேச விரும்புகிறேன். வாசிக்கலாம். ஆதியாகமம் ஒம்பது இருபத்தி ஏழு.
யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார், அவன் சேமுடைய கூடாரங்களில் குடியிருப்பான், கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான் என்றான்.
ஹல்லேலூயா. யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார். யாப்பேத் என்பவன் நோவாவுடைய மூன்றாவது குமாரன். அவனுடைய தகப்பனாகிய நோவா நிர்வாணியாய் இருந்தபோது அவன் பின்புறமாய் வந்து அவனுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினான். இவ்விதமாய் தன் தகப்பனை அவன் கனம் பண்ணினான். எனவே தேவன் அவனை பெருக பண்ணினார், விருத்தியாக்கினார். என் அன்பிற்குரியவர்களே, நீங்களும் உங்கள் தகப்பனையும் உங்கள் தாயும் நீங்கள் கனம் பண்ணும்போது கர்த்தர் உங்களை விருத்தியாக்குவார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை விருத்தியாக்குவேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன். எந்தெந்த காரியத்தில் நீங்கள் விருத்தி இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை தொழில் செய்து எவ்வளவோ இதில் பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியும் ஒரு விருத்தியை காணலை காண முடியலன்னு சொல்லி ஒருவேளை இந்த கலங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை விருத்தியாக்குவேன். யாப்பேத்தை எப்படி நான் விருத்தியாக்கினேனோ அதே போல நான் உன்னை விருத்தியாக்குவேன். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸோ, நீங்கள் ஆண்டவரை முன்வைத்து செய்யும் பொழுது, ஜெபித்து ஸ்தோத்திரம் பண்ணி அந்த பிஸ்னஸை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை விருத்தியாக்குவார். ஒருவேளை சின்ன ஊழியமாக இருக்கலாம், கர்த்தர் உங்களை இந்த நாளில் விருத்தியாக்குவார். யாப்பேத்தை விருத்தியாக்கின தேவன் உங்களை விருத்தியாக்குவார். வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தாறு பன்னெண்டு பதிமூணு.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வரவர விருத்தியடைந்து மகா பெரியவனானான்.
ஹல்லேலூயா.
ஈசாக்கை குறித்து இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் அந்த வருஷத்துல நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். கர்த்தர் அவனை விருத்தி அடை செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஈசாக்கு ஒரு தேவ மனுஷன், தேவனோடு உறவாடுகிற, தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு தேவ மனுஷன். அவனுக்கு எதிராக பெலிஸ்தியர்கள் பொறாமை நிமித்தம் அவனை எப்படியாவது வளரக்கூடாது என்று நினைத்து அவனுக்கு விரோதமாக எவ்வளோ செஞ்சாங்க. பொறாமையில் அவன் கிணறு வெட்டும் போதெல்லாம் தூத்து போட்டாங்க. அவனுக்கு எதிராக எவ்வளோ கிரியை செஞ்சாங்க. ஆனாலும் ஆண்டவர் அவனை பெருக பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் அவனை விருத்தி அடைய செய்தார். அவனுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் அந்த பூமியை கொல்லவில்லை. அவ்வளோ ஆசீர்வாதம், ஆடு மாடுகள், இன்னும் பலவிதமான ஆசீர்வாதங்களை தேவன் அவனுக்கு கொடுத்து அவனை விருத்தியாக்கினார். என் அன்பிற்கு, ஒருவேளை நீங்க பிசினஸ் செய்யும் பொழுது பொறாமை பிடித்த மனிதர் உங்களுக்கு எதிராக செய்யலாம். ஒருவேளை உங்க கடைக்கு எதிராக செய்வனை வைக்கலாம். இன்னும் உங்களுக்கு வராம எவ்வளோ தீமை செய்யலாம். பொல்லாத பிசாசு உங்களுக்கு எதிராக எழும்பி எப்படியாவது உங்களை முன்னேறக்கூடாதபடி தடுக்கலாம். ஆனா ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கை விருத்தியாக்கின தேவன் உங்களை விருத்தியாக்குவார். வேதம் சொல்லுகிறது, அந்த தேசத்திலே பஞ்ச நாட்கள் என்று. ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த நாட்கள்ல பூமி எங்கும் பஞ்சமா இருக்கலாம், மழை இல்லாம இன்னைக்கு எத்தனையோ விவசாயிகள்லாம் மறிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பஞ்ச காலம் தான். ஆனா கர்த்தர் உங்களை விருத்தியாக்குவார். நீங்க உண்மையா அவரை தேடும் பொழுது, ஈசாக்கை போல அவரை உண்மையா நேசித்து அவரோடு வாழும் பொழுது, அவரோடு சஞ்சரிக்கும் பொழுது, அவருக்கு நீங்க உண்மையா வாழும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். அவன் ஒரு துறவை தோன்றான், வந்து பொல்லாத மனிதர்கள் வந்து அதை தூத்து போட்டுறாங்க. மீண்டும் தோன்றான், அந்த இடத்துல வந்து வாக்குவாதம் பண்றாங்க. மீண்டும் அதை தோன்ற போது அங்க வந்து எதிர்க்காங்க. ஆனா கர்த்தருடைய வேலை வந்த போதோ அவன் துறவை தோன்றான், அப்புறம் யாருமே எதிர்க்கலை. ஹல்லேலூயா. மனிதர்கள் சில காலம்தான் உங்களுக்கு எதிராக போராடுவாங்க. வேதம் சொல்லுகிறது, உன்னோடு போராடினவனை தேடியும் காணாதிருப்பாய். மனிதர்களை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. ஒருவேளை இத்தனை ஆண்டுகள் இத்தனை நாட்கள் மனிதர்கள் உங்கள் தலையின் மேல் ஏறி போயிருக்கலாம். ஒருவேளை தீயும் தண்ணீரை நீங்க கடந்து வந்திருக்கலாம். எப்பக்கமும் நெருக்கம், விருத்தியே இல்லை, எது எடுத்தாலும் தோல்வி, படிப்புல தோல்வி, படிப்புல ஒரு விருத்தி இல்லை, நல்ல மார்க்கு, நான் முட்டி முட்டி நைட் ஃபுல்லா படிச்சாலும் எனக்கு மார்க் வர மாட்டேங்குது, என்னால் ஃபெயில் ஃபெயில் ஆயிடுறேன், என்னால் படிக்க முடியலன்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். ஒருவேளை எவ்வளோ பிஸ்னஸ் பண்றேன், ஆனா என் வாழ்க்கையில ஒரு விருத்தியே இல்லை, எவ்வளோ ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்கிறேன், ஒரு விருத்தி இல்லைன்னு சொல்லி நீங்க தவிச்சிட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்று நாளில் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை விருத்தியாக்குவேன். எந்த இடத்துல ஈசாக்கு வெக்கப்பட்டு வேதனையோடு இருந்தானோ கலக்கத்தோடு இருந்தானோ அதே இடத்துல கர்த்தர், அதே தேசத்துல கர்த்தர் அவனை விருத்தி அடை செய்தார். எந்த வீட்டுல எனக்கு தரித்திரமா இருக்கு, ஒருவேளை இந்த வீடு தான் காரணமோ அப்படிலாம் சொல்லி நீங்க கலங்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா அதே வீட்டுல கர்த்தர் உங்களை விருத்தி அடை செய்வார். ஹல்லேலூயா. ஈசாக்கை விருத்தி அடைய செய்த தேவன், யாபேத்தை விருத்தி அடைய செய்த தேவன் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு பெரிய விருத்தியை அவர் கொடுக்க போறார். நீங்க ஆண்டவரை துதிச்சுட்டே இருங்க. ஏசப்பா ஒவ்வொரு காரியம் நீங்க செய்யும் பொழுதும், ஒவ்வொரு பிஸ்னஸ் செய்யும் போதும், படிக்கும் முன்னாடியோ, ஊழியத்துக்கு போகும் மணிக்கணக்கா ஆண்டவருடைய பாதத்துல காத்துருங்க. அதிகமா நீங்க ஜெபிக்க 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 ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி கிரியை செய்யறத நீங்க பார்க்க போறீங்க. இனி வரும் நாட்கள்ல கர்த்தர் உங்களை செழிப்பான ஒரு இடத்துல கொண்டு அவர் வைப்பார். ஹல்லேலூயா. உங்களை விருத்தி ஆக்குவார். இதுவரை இருந்த தோல்விகள் இனி இருக்காது. இதுவரை இருந்த போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள் இனி இருக்காது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் எப்பக்கத்திலும் விருத்தியை கட்டளையிடுவார். என் அன்பிற்குரியவர்களே, எனவே சோர்ந்து போயிறாங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க எத்தனையோ நீங்க கூப்பிட்டு பார்த்துருக்கலாம். ஆனா இந்த நாள்ல நீங்க ஒரு தீர்மானத்தை எடுங்க. நான் இயேசுவை நோக்கி கூப்பிடுவேன். நான் எதெல்லாமோ நம்பி ஒரு ஏமாந்துட்டேன், ஆனா இனிமே என் வாழ்க்கையில நான் இயேசப்பாவை கூட போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. என் ஆண்டவராய் இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஹல்லேலூயா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். பொன் வெள்ளியும் என்னுடையது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஹல்லேலூயா. அவர்கிட்ட இல்லாதது ஒண்ணுமே இல்லை. அவர் தான் அந்த பூமியை உண்டாக்கினார். அண்ட சராசரங்களை உண்டாக்கினது அவர்தான். உங்களை உண்டாக்கினவர் அவர்தான். உங்களுக்கு அவருக்கு தெரியும் உங்க பிரச்சனை தெரியும், உங்க வேதனை அவருக்கு தெரியும். உங்களுக்காக ஜீவனையே கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குவதற்காக நமது தரித்திரத்தின் நிமித்தம் அவர் தரித்திரனானார். ஹல்லேலூயா. அண்ட சராசரங்களை படைத்த தேவன், வானாதி வானங்களை உண்டாக்கின தேவன் தன்னுடைய மகிமையெல்லாம் துறந்து ஒரு ஏழை தச்சனுடைய குமாரனாக இந்த பூமிக்கு இறங்கி வந்து பிறந்தார். எதற்காக? நமக்காக, உங்களை விருத்தி அடைய செய்வதற்காக. என் அருள்நாதர் இயேசு சிலுவையிலே ஒன்றுமில்லாமல் தொங்கினார். எல்லாவற்றையும் இழந்தார். அவருக்கு இருந்த அந்த அங்கியை கூட வேதம் சொல்லுது, சீட்டு போட்டு எடுத்துக்கிட்டாங்களாம். அவரை முழுவதும் நிர்வாணியாக சிலுவையில அறைஞ்சாங்க. எதற்காக? நமக்காக. ஒருவேளை நீங்க ட்ரெஸ் வாங்க ரூபா இல்லை, என் பிள்ளைக்கு படிப்புக்கு ஃபீஸ் கட்ட ரூபா இல்லைன்னு சொல்லி நீங்க கலங்கிட்டு இருக்கலாம். நாளைக்கு வாடகை கொடுக்க கூட எனக்கு பணம் இல்லை, என்ன செய்வேன்னு நீங்க தவிச்சிட்டு இருக்கலாம். ஒருவேளை கடனுக்கு மேல கடன், வட்டிக்கு மேல வட்டி வாங்கி பணத்தை கட்ட முடியாம நீங்க தவிச்சிட்டு இருங்க. கடன்காரன் நிமித்தம் பயந்து போய் நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனா நீங்க எந்த இடத்துல வேதனை அனுபவிச்சீங்களோ அதே இடத்துல ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார், விருத்தியாக்குவார். யார் யார் உங்களை பரியாசம் பண்ணாங்களோ, கேவலமா நினைச்சாங்களோ, உங்களை வேதனைப்படுத்துறாங்களோ, அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் இந்த நாள்ல உங்களை மேன்மைப்படுத்துவார். அடுத்து தொடர்ந்து வாசிக்கலாம்.
ஆதியாகமம் முப்பது நாற்பத்தி மூணு.
இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தியடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான்.
ஹல்லேலூயா. யாக்கோபை குறித்து நாம் இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த புருஷன் இவ்விதமாய் அவன் விருத்தி அடைந்து திரளான ஆடு மாடுகள், வேலைக்காரர் வேலைக்காரிகளுடைய புருஷனானான். ஹல்லேலூயா. அவன் தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு போகும்போது, யாக்கோபு தன்னுடைய வாலிப நாட்கள் அவன் போகும்போது வெறும் கையா போனான். அந்த இடத்துல ஆண்டவர்ட்ட அவன் ஒரு காரியம் செஞ்சான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிங்கப்பா, நீர் என்னை ஆசீர்வதித்தா நான் உமக்கு இதை செய்வேன்னு ஒரு பொருத்தனை பண்ணான். கர்த்தர் அவன் கேட்டதெல்லாம் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டான்? ஆண்டவரே, எனக்கு தங்க வீடு, ஒரு சாப்பிட ஒரு உணவு, அவ்வளோதான் கேட்டான். உடுக்க உடை, இருக்க ஒரு வீடு, அவ்வளோதான் ஆண்டவர்கிட்ட கேட்டான். ஆனால் ஆண்டவர் அவனை திரளாய் பெருக பண்ணினார், அவனை திரளாய் வர்த்திக்க பண்ணினார், அவனை பெருக பண்ணினார். ஹல்லேலூயா. அவனை விருத்தி அடைய செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பிற்குரியவர், ஒருவேளை நீங்க கேட்கலாம், எனக்கு ஒரு ஒரு சின்ன வீடு, ஒரு ஒரு சென்ட்ல இருந்தா போதும் நீங்க கேட்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய வீடை சீக்கிரத்துல கொடுப்பார். ஹல்லேலூயா. நீங்க என்னென்ன விரும்புறீங்களோ, நீங்க நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். யாக்கோபு அந்த இடத்துல தனிமையில ஆண்டவரோடு பேசினா, ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு, இருக்க ஒரு இடம், நல்ல உணவு தந்தா போதும்னு சொல்லி அவன் நினைச்சான், கேட்டான். ஆனா ஆண்டவர் அவனை திரளாய் பெருக பண்ணினார். அவனுக்குள்ள செல்வத்தின் நிமித்தம் அவனுடைய மாமன் அவன் மேல பொறாமப்பட்டு அவனை எத்தனையோ முறை சம்பளத்தை மாத்தினான், அவனுக்கு விரோதமா எவ்வளோ பண்ணான். ஆனாலும் ஆண்டவரோ ஆண்டவர் அவனோடு இருந்தார். யாக்கோபோடு தேவன் இருந்தார். அவனை விருத்தி அடைய செய்தார். ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் அவனை விருத்தி அடைய செய்தார். அந்த லாபான் அவனுடைய மாமனார் அவன்கிட்ட வந்து சாட்சி சொல்றான், உன் நிமித்தம் தேவன் என்னை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அவனுக்கு மட்டும் ஆசீர்வாதம் இல்லை, அவன் மூலமாக அந்த குடும்பத்துக்கே ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. உங்கள் மூலமாக கர்த்தர் உங்க வீட்டுக்கே ஆசீர்வாதம், உங்க தேசத்திற்கே, முழு உலகத்துக்கே கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு ஆசீர்வாதமான கருவியாய் மாற்ற. ஒருவேளை நீங்க இப்ப நினைக்கலாம், நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஒருத்தருக்குமே பிரயோஜனம் இல்லை, நான் எனக்கே பாரமா இருக்கேன்னு சொல்லி ஒருவேளை நீங்க யோபுவை போல புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் நாளொன்று வரும், கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாற்றுவார். எந்த இடத்துல வெட்கத்தை அனுபவித்தீர்களோ, வேதனை அனுபவித்தீர்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு எந்த இடத்துல தன்னுடைய மாமனாரால் ஏமாற்றப்பட்டானோ, வேதனை அனுபவிச்சானோ, பாடுகளை அனுபவிச்சான். அதே இடத்துல கர்த்தர் அவனை விருத்தி அடை செய்தான். என்னென்ன எவ்வளவோ தந்திரம் செய்து அவன் மாமனார் அவனை குரோதமா அவனை அவனுடைய பொருட்களை அபகரிக்க நினைத்தாலும் கர்த்தர் அவனோடு இருந்தபடியால் எல்லா திட்டத்தையும் முறித்து கர்த்தர் அவனை விருத்தியாக்கினார். ஒருவேளை சத்ரு உங்களை எப்படியாவது உங்க ஆசீர்வாதத்தை தடுத்துடலாம், உங்களுக்கு விரோதமா வ- வலையை வீசலாம், எப்படியாவது உங்களை ஓகேன்னு நினைக்கலாம். ஆனா எந்த சத்ருவின் திட்டத்தையும் கர்த்தர் முறியடிப்பா. ஏன்னா ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருந்தால் கர்த்தர் உங்களை விருத்தியாக்குவார். யாக்கோபை விருத்தியாக்கின தேவன், ஈசாக்கை விருத்தியாக்கின தேவன், யாபேத்தை விருத்தியாக்கின தேவன் இந்த இரவு கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விருத்தியை கட்டளையிட போறார். கடைசியா நாம ஒரு மனுஷனை பார்த்து நாம் ஜெபிக்கலாம், வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார்.
ஹல்லேலூயா. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனையின் கர்த்தராகிய தேவன் அவனோடு இருந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு மனுஷனோடு கூட இருந்தா அவன் வாழ்க்கையில விருத்தி அடைவான். ஹல்லேலூயா. தாவீதோடு ஆண்டவர் இருந்தபடியால் கர்த்தர் அவனை விருத்தி அடைய செய்தார். அதுக்கு அடுத்த வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க பார்க்கும்போது ஈரான் என்ற ராஜா அவனுக்கு கேதுரு மரங்களை கொடுக்கிறான், அவனுக்கு வீடுகள், அடுத்தது மனைவிகள், பிள்ளைகள்னு சொல்லி கர்த்தர் அவனை நாளுக்கு நாள் விருத்தியாக்கினான். அவனுக்கு எதிராக சவுல் எவ்வளவோ அவனை கொல்லலான்னு சொல்லி எவ்வளவோ அவனுக்கு விரோதமா வர்றான், அவனை அழிக்க நினைக்க. ஆனாலும் கர்த்தர் தாவீதோடு இருந்தபடியால் அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவனை பகைத்த, அவனை கொல்ல நினைத்த அந்த சவுல் நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு போனானா. ஹல்லேலூயா. உங்களை கர்த்தர் நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்வார். ஆனா உங்கள் சத்துருக்கள் உங்களை கர்த்தர் விருத்தி அடைய செய்யும் பொழுது உங்கள் சத்துருக்கள் ஒவ்வொரு நாளும் பலவீனப்பட்டு போவாங்க. என் அன்பிற்குரியவர்களே, எனவே சோர்ந்து போகாதுங்க. தாவீதோடு கர்த்தர் இருந்தார். ஏன்னா தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தானா. ஹல்லேலூயா. அவன் எப்போது ஆண்டவரை துதிச்சு பாடி சுரமண்டலத்தை வாசிச்சு ஆண்டவருக்கு சங்கீதங்களை பாடனான்னு வேதம் சொல்லுகிறேன். அன்பிற்கு நாமும் கூட நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய பாதத்துல அவரை துதித்து ஆராதித்து நம்ம அவரை மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் உங்களை விருத்தியாக்குவார். ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டு முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக்கி அவனோடு கூட இருந்து அவனை விருத்தியாக்கினாள் என்றால் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? கர்த்தர் நிச்சயமாய் உங்களை விருத்தியாக்குவார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரை துதிச்சுட்டே இருங்க. இந்த தாவீது ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவரை நம்பியே இருந்தான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில இருக்கும். ஹல்லேலூயா. எப்போதும் தாவீது துதிச்சுட்டே இருந்தான். ஒரு துதிக்கிற ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் பெருக பண்ணுவார். என் அன்பிற்குரியவர்களே, நீங்க எப்போதும் துதிச்சுட்டே இருங்க. ஒருவேளை நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த நேரத்துல உங்க வாயில அந்நிய பாஷையில கர்த்தரை துதிக்க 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 கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். எந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, என்னை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீங்க எந்த ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரோ, சின்ன வேலையோ பெரிய வேலையோ, சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ, சின்ன குடும்பம் பெரிய குடும்பம், அந்த அந்த இடத்துல நீங்க அவரை துதிக்கும் பொழுது, அவரை பிரஸ்தாபப்படுத்தும் போது, அவருடைய அன்பை பத்தி மற்றவங்கள்ட்ட சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை விருத்தியாக்குவார். என் அன்பிற்குரியவர்களே, தாவீதை விருத்தியாக்கின தேவன், யாபேத்தை விருத்தியாக்கின தேவன், ஈசாக்கை யாக்கோபை விருத்தியாக்கின தேவன் இந்த இரவு உங்களை விருத்தியாக்குவார். எந்தெந்த பகுதியில உங்களுக்கு விருத்தி இல்லாம இருக்கலாம், வருமானத்துல ஒரு விருத்தியே இல்லாம இருக்கலாம், வர்ற பணம்லாம் ஐயோ ஆஸ்பத்திரிக்கே போயிருது, வீணா செலவாயிருது, எவ்வளோ வருது ஆனா எப்படி போகுதுன்னே தெரிலன்னு சொல்லி நீங்க தவிச்சிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதத்துல விருத்தியாக்குவார். யாபேத்தை விருத்தியாக்கின தேவன் உங்களை விருத்தியாக்குவார். நீங்க செய்ய வேண்டியெல்லாம் உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்க. ஈசாக்கை போல அவருக்கு பிரியமா வாழுங்க. ஈசாக்கு அந்த நாட்களிலும் கர்த்தருக்கு முன்பாக உண்மையா வாழ்ந்தான். ஒவ்வொரு காரியத்திலும் ஜெபித்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சான். ஈசாக்கு அவன் தியானம் செய்து தேவனோடு முறையிட்டான்னு வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பாதத்துல அவன் காத்திருந்தான். யாக்கோபு ஆண்டவருக்கு பொருத்தனை செய்தான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் நான் உனக்கு தசம பாகத்தை கொடுப்பேன் சொல்லி பொருத்தனை பண்ணனா. நீங்களும் ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால், நீர் இந்தந்த காரியத்தில் என்னை விருத்தி அடைய செய்தால் நான் என்னுடைய வருமானத்துல தசம பாகத்தை நான் கர்த்தருக்கு கொடுப்பேன் சொல்லி நீங்க பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. இந்த நாள்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து விருத்தியாக்குவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் தலையிலை தாழ்த்தி ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளிலும் என் பிள்ளைங்களுக்கு நீங்க சொன்னீங்கப்பா, நான் விருத்தி ஆக்குவேன் என்று சொன்னீங்களே, நான் சொல்லியிருக்கேன்ப்பா. ஹல்லேலூயா. யார் யார் இந்த வார்த்தையை நம்பி உண்மையா உம்மை தேடுறாங்களோ, ஏசப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்களோ, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எந்தெந்த பகுதியில விருத்தி இல்லாம இருக்காங்களோ, இப்போ தொழில்ல நஷ்டத்துல இருக்காங்களோ, கர்த்தர் ஆண்டவரே நீங்க இந்த நாள்ல விருத்தி அடைய செய்யுங்க, விருத்தி அடைங்க செய்யுங்க. ஐயோ, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில ஒரு விருத்தியே இல்லையே, எனக்கு விருத்தியே இல்லைன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இனி வரும் நாட்கள்ல அவங்க வலை கிளியத்தக்க, மீன்கள் பிடிக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வியாபாரம் செய்கிற ஒவ்வொருவருக்காக நான் உங்க இடத்துல வர்றேன் டாடி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸ் ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord. வேலை இல்லாதவங்களுக்கு இந்த நாள்ல ஒரு வேலையை கட்டளையிடுங்க. ஹல்லேலூயா. சமுதாயத்துல ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு நான் இனி வாழவே முடியாது, இனி தற்கொலை தான் பண்ணி மரிக்க போறேன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க. கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். எந்த இடத்துல வெக்கத்தை அனுபவிச்சீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை விருத்தியாக்குவார். நீங்க தற்கொலை இது மரிப்பது ஆண்டவருடைய சித்தம் இல்லை, உங்களை வாழ வைப்பதற்காகவே என் ஆண்டவர் மரித்தார். என் அன்பிற்குரியவர்களே, என் அன்பு சகோதரன், நீங்கள் ஆண்டவர் நோக்கி பாருங்க. கர்த்தர் இந்த நாளில் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா தலைமுறை சாபங்களும் மாறட்டும், எல்லா குற்ற உணர்ச்சிகளும் மாறட்டும். ஐயோ, நான் என் வாலிப நாள்ல இந்த இந்த பாவத்தை நான் செய்யலைன்னா இப்ப நான் நல்லா இருப்பேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க ஒவ்வொருடைய இருதயத்துல இருக்கிற எல்லா குற்ற உணர்வுகளையும் இப்போது உம்முடைய ரத்தத்தால் கழுவுங்கப்பா. அதை பிடுங்கி இயேசுவின் நாமத்தை நரகத்துல தூக்கி போடு. ஒரு தெய்வீக சமாதானத்துல நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லா செய்வினை கட்டுகளும் மந்திர வல்லமைகள் இயேசு நாமத்தை செயலிழந்து போட்டும், செயலிழந்து போட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் தோட ஒவ்வொரு உறுப்புகளையும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். உச்சம் தலைமை உள்ளங்கால் வரை உம்முடைய வல்லமை இறங்கட்டும். செயல்படாத உறுப்புகள் இயேசு நாமத்தினால் செயல்படுவதாக. ஸ்தோத்திரம். நடக்க முடியாத கால்கள் இப்பொழுது நடக்கட்டும். கேட்காத காதுகள் இயேசு நாமத்தை இப்ப கேட்கட்டும். பார்க்க முடியாத கண்கள் இயேசு அந்த பார்வை உண்டாகட்டும். நரம்புகள்ல உள்ள எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது மாறட்டும் இயேசுவின் நாமத்தாலே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிட்னியில உள்ள ஸ்டோன் இப்பொழுது இயேசு நாமத்தை மறைவதாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். முதுகு தண்டுல இல்லை எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல மாறி போகட்டும். ஸ்தோத்திரம். எல்லா அலர்ஜி ப்ராப்ளம் இப்போது இயேசுவின் நாமத்தை மாறட்டும். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஒவ்வொருடைய வியாபாரத்தில் இப்போது ஒரு விருத்தி உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தாலே. ஹல்லேலூயா. தொழில் இல்ல நஷ்டத்தின் மேல் நஷ்டத்தின் நிமித்தம் இந்த வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இந்த நாள்ல ஒரு விருத்தியை கட்ட எடுங்கப்பா. உங்க ரத்தத்தை பூசி ஜெபிக்கிற ஒவ்வொரு வியாபார ஸ்தலங்களிலும் இயேசுவின் ரத்தத்தை ஊத்தி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு வீடுகளிலும் இயேசுவின் ரத்தத்தை ஊத்தி ஜெபிக்கிறேன் டாடி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியத்திலும் இயேசுவின் ரத்தத்தை ஊத்தி ஜெபிக்கிறேன். திரளான ஆத்துமாக்களை தந்து உங்களுடைய பிள்ளைங்களை நீங்க கனம் பண்ணுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. போக்கிற வளர்த்துற உங்களுடைய சமூகம் கூட இருக்கட்டும். ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து பாதுகாத்துக்கோங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எலியாவின் மேலிருந்த அபிஷேகம் இப்பொழுது ரெண்டு மடங்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். அபிஷேகத்துக்காக வல்லமைக்காய் கா ஜெபித்து கொண்டிருக்கவங்க மேல இந்த வல்லமை இறங்கட்டும். ஓ ரிகாபா ராதுரா தரா ஷடாதியான் தரா பலாபா ரிபாலபா ஊ ரபா லபா ஷபா ரிபா லபா ரிபா லகா ராதுரா. இந்த வல்லமை இறங்கட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா தடைகளும் மாறட்டும். திருமண தடைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை மாறுகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord. ஹல்லேலூயா. வேலை ஸ்தலத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனை கட்டளையிடுகிறார். கர்த்தர் உங்களை விருத்தி அடை செய்கிறார். பெற்றுக்கோங்க. ஸ்தோத்திரங்க, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க.
ஏசப்பா ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பக்கத்திலையும் கர்த்தர் நின்று கொண்டு இருக்கிறார். இப்பொழுது என் அருள்நாதர் இயேசு உங்கள் அருகில் உங்கள் வீட்டுல உங்களோடு நின்று கொண்டிருக்கிறார். உங்களை தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கர்த்தர் உங்களை விருத்தி அடைய செய்வார். பார்வையில்லாத கண்கள்ல பார்வை உண்டாகிறதை நான் இப்ப காண்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மலட்டு கண்பங்கள் இப்பொழுது திறக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உடல் முழுவதும் வலியினால் கஷ்டப்படுகிற ஒரு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இறங்கி வருகிறது. கர்த்தர் இப்பொழுது எல்லா வேதனைகளையும் மாற்றி போடுகிறார். ஸ்தோத்திரம். எல்லா மரண படுக்கைகளையும் கர்த்தர் மாற்றி போடுகிறார். கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொருவர் மேல இறங்கி வந்து கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ரத்தத்துக்குள்ள மறைத்து பாதுகாத்துக்கோங்க. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமும் பாருங்க. மற்றவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை சொல்லுங்க. நாங்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கெல்லாம் வாங்க. விடுதலை நேர கூட்டத்துக்கு ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் வந்து குடும்பமாக கலந்துக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
உங்கள் ஜெப தேவைகள் எதுவாயிருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜெபத்தினாலும் உதாரத்துவமான காணிக்கைகளினாலும் இந்த ஊழியத்தை தாங்குங்கள். Our address: Brother Ranjan Devadas, Prayer Ministry, four bar hundred, C G E Colony, third Street, Tuticorin three. Cell number double nine double four zero one double eight four two.